வணக்கம் மக்களே, சொன்னமெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா காலங்காத்தால வீட்டுக்குள்ள ஒரு கன்றாவியான காதல் கதை நடந்துச்சு. அந்த கன்றாவியான காதல் கதையை தான் நமக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் சுத்தமா புரிய மாட்டேங்குது ப்ரோ. இவங்க மூணு பேருக்குள்ள என்னதான் நடக்கு? இப்ப யாரு காமுவை லவ் பண்றா, காமு யாரை லவ் பண்றாங்க? இல்ல இவங்களுக்குள்ள லவ் இருக்கா இல்லையா? இல்ல இவங்க சும்மா வெறுமனைக்கு ஃப்ரெண்ட்ஸா மட்டும் இருந்துட்டு எல்லாத்தையும் அப்படி சும்மா அப்படி ஜாலியா எடுத்துட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா புரிய மாட்டேங்குது. ஏன்னா காமுவை பொறுத்தவரைக்கும் ஒரு தண்டவாளம் மாதிரி இருக்காரு, பார்வை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெயின், இங்க அரோராவை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெயின். அப்பப்ப பாருக்கான ட்ரெயின் இந்த தண்டவாளத்துல போகுது, ஓகேவா? ஆனா அப்பப்போ இந்த தண்டவாளம் என்ன பண்ணிருது, பார்வை கவுத்தி விட்டுட்டு அரோரா அங்க ட்ரெயினை தூக்கி மேல வச்சுட்டு அவர் போயிட்டு இருக்காரு. டக்குன்னு போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு அங்க பாருக்கான ட்ரெயினை பார்த்துட்டு வேணாம்ப்பா அரோரா நீ சைட்ல கொஞ்ச நேரம் கடன்னு சொல்லிட்டு அரோராக்கான ட்ரெயின் அந்த பக்கம் தள்ளி போட்டுட்டு திருப்பி பாருக்கான ட்ரெயினை தூக்கி அவருக்கான ட்ராக்ல வச்சு ஓட்டிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ராக்ல ரெண்டு ட்ரெயினை வச்சு ஓட்டிக்கிட்டே இருக்காரு. ரெண்டு ட்ரெயின் மாத்தி மாத்தி போய்கிட்டே இருக்கு. நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதுக்கு ஒரு ஸ்டாப் வரும், ஏதாச்சும் ஒரு ஸ்டேஷன்ல போய் நிற்கும், எங்கேயாச்சும் ஒரு ஃபுல் ஸ்டாப் ஆகும்னு பார்த்தா நோ ஆன மாதிரியே இல்ல. நைட்டு உட்காந்து பேசுறாங்க, பேசி ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி கொண்டு போறாங்க, ஓகேவா? கொண்டு போயிடுறாங்க. நம்ம கூட நேத்து நைட்டு பார்த்தோம். ஓகே, இதுக்கப்புறம் காமு மாமாவும் பாரு மட்டும் தான் இருப்பாங்க, அரோரா பெருசா இதுக்குள்ள வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா காலங்காத்துல காமு மாமா ரிட்டன் போய் அரோராட்ட போய் பேசிடுறாரு. ரிட்டன் அரோரா கிட்ட போய் உட்கார்ந்து அரோரா என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. சோ இந்த வகையில இந்த மூணு பேருக்கு இடைக்குள்ள இருக்க பிரச்சனை ஒரு முடிவுக்கே வர மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு பேருக்கு சாட்டர்டே சண்டேல என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒதுக்கி தனியா இவங்களுக்குன்னு ஒரு எபிசோட் நடத்தினா கரெக்டா இருக்கும் நான் நினைக்கிறேன். இல்லன்னா பேசாம இந்த ஷோக்கு அனுப்பிவிடுங்க, சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை அப்படிங்கிற ஷோக்கு அனுப்பிவிட்டு இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு எல்லை மீறி போயிட்டு இருக்கு. இங்க காம மாமா நிறைய தப்புகளை பண்றாரு. அவர் என்ன பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கான ஃபீலிங்ஸ்ல பிளே பண்றாரு எனக்கு தோணுது. என்னென்ன விஷயங்கள் இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க, அண்ட் நம்ம Vj Parvathy அமித்தை வந்து ஒரு கட்டத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. அது அமித்தே ஓப்பனா கேட்டுட்டாப்ல ஒரு மாதிரி மனசு உடைச்சு அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வந்து இப்படி லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ காலங்காத்தால நம்ம காமு மாமா பாரு கிட்ட போயிட்டு பாரு பாருங்க பாரு பாரு என்னாலதான் உனக்கும் அரோராக்கும் சண்டை வருதுன்னு நினைக்கிறேன், அதனால நான் என்ன பண்றேன், நான் உங்க ரெண்டு பேரை விட்டு தள்ளி இருக்கேன், என்னால உங்க ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு சண்டை அப்படின்ன மாதிரி ஒரு மாதிரி எமோஷனலா பேசினார். அப்ப அந்த இடத்துல பாரு ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க, உன்னை வச்சு எனக்கு சண்டை கிடையாது, நீ பண்ற ஒரு சில விஷயங்கள் என்ன ஹர்ட் பண்ணுதே தவிர எனக்கு அரோரா மேல எந்த ஒரு கோவம் இல்லை, நான் அரோரா கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருக்கேன், அரோரா என்கிட்ட நல்லா தான் பேசுறாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரு சர்ஃபேஸ்ல கரெக்டா தான் போயிட்டு இருக்கோம், நீ தான் அப்பப்போ ஒரு மாதிரி நான் இருக்கிறத மறந்து அவ கூட ஒரு சில விஷயங்கள் பண்ற, அது எனக்கு ஹர்ட் ஆகுது, ஸோ புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு பாரு வந்து நிறைய விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பட் அது நம்ம காமு மாமாவுக்கு புரிய மாட்டேங்குது. நான் சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, காமு மாமா ரொம்ப விளையாட்டா இருக்காப்ல, அதுதான் உண்மை. காமு மாமா பொறுத்தவரைக்கு முன்னாடி மாதிரியே பாரு கிட்ட விளையாட்டாவே இருக்காப்ல. பட் பார்வை பொறுத்தவரைக்கும் முன்னாடி மாதிரி விளையாட்டா இல்ல. பாரு ரொம்ப சீரியஸா இறங்குன மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா கவனிக்கும் போதே, ஏன்னா நமக்கே தெரியுது ப்ரோ, இப்ப லைவ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அவங்க பல இடங்கள்ல வேனுக்குன்னே காமு கூட பேச ட்ரை பண்றாங்க, காமு கூட உட்கார ட்ரை பண்றாங்க, காமு கிட்ட தான் பல விஷயங்களை ஷேர் பண்றாங்க. சோ காமு கிட்ட ஏதோ ஒரு வகையில பாரு வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க. இப்போ பாருக்கு வந்து காமு மட்டும்தான் வேணும், ஓகேவா? மத்தபடி இந்த வீட்டுக்குள்ள யாருமே வேண்டாம். அப்படி இருக்கும்போது அது காமுக்கு புரிய மாட்டேங்குது. அது காமுக்கு புரியாம என்ன பண்றாருன்னா, ஒரு நேரம் பாருகிட்ட போயிட்டு நல்ல ஒரு ஹோப்பை கொடுக்குறாரு. என்ன பண்றாருன்னா சொல்லிடுறாரு ஓப்பனா, இதுக்கப்புறம் நான் அரோரா கிட்ட பேச மாட்டேன், அரோரா கிட்ட நான் சொல்லிடுறேன், அவ இதுக்குள்ள நீ வரமாட்டா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க பாருகிட்ட ஒரு நல்ல ஒரு ஹோப்பை கொடுத்து பாருக்கு நல்ல ஒரு ஃபீலிங்ஸை வளர்த்து விட்டுறாரு. வளர்த்து விட்டுட்டு பத்து நிமிஷத்துல திருப்பி இங்க அரோரா கூட போயிட்டு உட்காந்து ரொம்ப ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே அரோரா என்ன பண்றாங்கன்னா, நீங்க இருக்கணும்னா இரு, இல்லை அங்கே போனா போ, அவ தான் உனக்கு முக்கியம் நினைச்சா நீ அங்கே போயிரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் கூட இருந்தா அவ ஹர்ட் ஆகுறான்னா அப்போ அவ கூட இரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அரோரா ஓப்பனா சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகும் இவருக்கு ரெண்டு பேருமே தேவைப்படுது, இவருக்கு ரெண்டு பேருமே தேவைப்படுது. இங்கே ஒரு ஃபீலிங்ஸை ஷேர் பண்றாரு, இங்க போயிட்டு ஃபன்னா இன்னொரு ஃபீலிங்ஸை ஷேர் பண்றாரு. ஸோ ரெண்டு பேரையும் விட முடியாம இந்த தண்டவாளம் என்ன பண்ணுதுன்னா, ரெண்டு ட்ரெயினையுமே அவருக்கான தண்டவாளத்துல ஏத்த ட்ரை பண்ணுது. நேத்துல இருந்து அதான் ட்ரை பண்ணாரு. பட் ரெண்டு ட்ரெயினும் ஒத்து போக மாட்டேங்குது, இந்த விஷயத்துல ஒத்து போக மாட்டேங்குது, இல்ல அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு மாதிரி விலகி விலகி போயிட்டு இருக்காங்க. இங்க எனக்கு தெரிஞ்சு காமு தான் ஒரு முடிவு எடுக்கணும். இப்ப காமு போய் காலைல பேசுறாரு, என்னாலதான் சண்டை வருது, அது மட்டும் இல்லாம உனக்கான கேம் வேற எனக்கான கேம் வேற, எப்படி உனக்கான கேம் வேற எனக்கான கேம் வேற, ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா நமக்கான கேம் பாதிக்கும், அதனால நமக்குள்ள இருக்க விஷயத்த வெளியே போய் கன்டினியூ பண்ணலாம். ஐம்பது நாள் கடந்து வந்தாச்சு, இன்னும் ஐம்பது நாள் தான் இருக்கு, அப்ப ஐம்பது நாள் கழிச்சு வெளியே போய் கன்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு காமு மாமா சொல்றாப்ல. ஆனா பாருவால அதை ஏத்துக்க முடியல. பாரு என்ன பண்றாங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு பத்தே நிமிஷத்துல, இல்லடா நீ ஏன்டா வீட்டுல உள்ளவங்களை பார்த்து பயப்படுற, வீட்டுல அப்படிதான் பண்ணுவாங்க, நம்ம மேல என்ன விஷயம் இருக்கோ அந்த விஷயத்தை வச்சுதான் அடிப்பாங்க, நீ அதை பத்தி யோசிக்காத, நம்ம வெளியே போய் எதனால ஃபேஸ் பண்ணிக்கலாம், வெளியே எனக்கான குடும்பத்துல எனக்கு பேச தெரியும், உனக்கான ஃபேமிலியில நீ பேசு, அதெல்லாம் பிரச்சனை இல்லடா, நம்ம பாத்துக்கலாம்டா, நீ கொஞ்சம் ஸ்டெடியாடுறா, நீ ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறேன்னு சொல்லிட்டு பாரு முடிஞ்ச அளவுக்கு காமு மாமாவை பிரெயின் வாஷ் பண்ணி பார்க்காங்க. பட் காமு மாமாவுக்கு பிரெயினே இருந்த மாதிரி தெரியல, இருந்தா தானே வாஷ் பண்ண. பாரு அவங்களுக்கான விஷயத்த சொல்றாங்க. இங்க நம்ம பாரு மேலே ரொம்ப தப்பு சொல்ல முடியாது ப்ரோ, இங்க பாரு மேலே ரொம்ப தப்பு சொல்ல முடியாது, அரோரா மேலே ரொம்ப தப்பு சொல்ல முடியாது, இவங்க மேல தப்புகள் இருக்கு, ஆனா இவங்களை மட்டுமே நம்ம தப்பு சொல்ல முடியாது. இதுக்கு நடுவில் ஒருத்தர் இருக்காருல்ல காமுன்னு சொல்லிட்டு, அவர் தான் ஸ்டெடியா இருக்கணும். இப்போ காமுக்கு தெரிஞ்சு போச்சு ப்ரோ, இங்க தான் இவருக்கு உண்மையான ஃபீலிங்ஸ் இருக்கு. யார்கிட்ட? பாரு கிட்ட தான் ரொம்ப உண்மையான ஃபீலிங்ஸ் இருக்கு. அரோரா கிட்ட ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லியா இருக்காரு. அப்போ இவருக்கு எந்த ஃபீலிங்ஸ் வேணும்? இப்ப லவ் வேணுமா இல்லன்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமா? இப்ப லவ் தான் வேணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த பக்கம் போயிடணும், ஒரே அந்த பக்கம் விழுந்துடணும், ஓகேவா? இல்ல எனக்கு இப்ப ஃப்ரெண்ட்ஷிப் தான் வேணும், நான் வெளியே போயிட்டு இந்த லவ்வை பாத்துக்கிறேன்னா அதையாச்சும் ஓப்பனா சொல்லிட்டு இந்த பக்கம் ஒட்டிட்டு பாருக்கிட்டையும் ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் பேசணும். ஏன்னா நீங்க வீட்டுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்ல போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பாரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்ல வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா காமு என்ன பண்றாருன்னா அப்பப்ப கையை கையை தடவி நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன், நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சேன்னு அந்த பொண்ணுங்க ஃபீலிங்ஸ் வளருது ப்ரோ. அப்ப என்ன பண்ண முடியும்? எண்ட் ஆஃப் the டேல நடுவில் நிக்கிறாங்க எல்லாருமே. ஸோ என்ன பண்ணுன்னு தெரியாம இந்த மூணு பேருமே கிணத்துக்கு நடுவில் நிக்காங்க. யார் இந்த கிணத்துக்குள்ள விழ போறாங்க அப்படிங்கிறது இப்ப பெரிய மேட்டரா இருக்கு. இதுல காமு பண்ற ஒரு சில விஷயங்கள் நம்ம அக்காவுக்கு பயங்கரமா பொசசிவ் ஆகுது, ஓகேவா? காமு இந்த ப்ரொமோல கூட சொல்லியிருப்பாரு, நான் அரோராவோட ட்ரெஸ்ல கொக்கி போட்டு விட்டது எனக்கு பெருசா எதுவுமே தோணலடா, நான் நார்மலா ஃப்ரெண்ட்லியா தான் போட்டு விட்டேன், பட் அது உனக்கு ஹர்ட் ஆயிருக்கு, எனக்கு புரியுது. ஆனா நான் வந்து அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல பண்ணல, அதை நீ முத புரிஞ்சுக்கோ, நான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்ல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவரு அவருக்கான விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றாரு. பட் பார்வால அதை ஏத்துக்க முடியல. பாருக்கு அது சுத்தமா ஏத்துக்க முடியல. பாருக்கு வந்து அது ரொம்ப ஒரு மாதிரி பொசஸ் ஆகுது, ஒரு மாதிரி ஹர்ட் ஆகுது. அதையும் பாரு ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டாங்க. அங்க வந்து காமு மாமா அதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்காரு. அது மட்டும் இல்லாம காமு மாமா அரோரா கூட ஒரு மாதிரி தோல்ல கை போட்டு ஜாலியா ஃபன் பண்ணி சுத்துறது அதுவுமே பாருக்கு ஹர்ட் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த பாரும் ஓப்பனா சொல்லிட்டாங்க. பட் அதை இவர் மாத்திக்கிட்டாரான்னு கேட்டீங்கன்னா அதையும் மாத்திக்க மாட்டாரு. அப்போ இவர் என்ன பண்ணணும்? ஒண்ணு, பாருக்கு ஹோப் கொடுக்க கூடாது. பாருக்கு ஹோப் கொடுக்காம நம்ம ஃப்ரெண்டு தான், வெளியே போய் வேணா பாத்துக்கலாம், இப்படி ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாருன்னா பாரு நடந்து போயிருவாங்க. சரிப்பா ஓகேப்பா பாத்துக்கலாம்ப்பான்னு சொல்லிட்டு போயிருவாங்க. பட் இவர் என்ன பண்றாரு? ஹோப் கொடுத்து ஹோப் கொடுத்து திருப்ப அந்த ஹோப்பை உடச்சுக்கிட்டே இருக்காரு. அப்ப என்னதான் பண்ண முடியும்? யார் இப்ப இங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்களேன்? ஒண்ணு காமு மாமா தூக்கி வெளியே போட்டுறணும். காமு மாமா எவிக் பண்ணி வெளியே அனுப்பிட்டா இந்த ரெண்டு பொண்ணுங்க எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கான வேலையை பார்ப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அந்த வகையில ஒரு எல்லையை தாண்டி இந்த விஷயம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. இதுக்கு ஒரு எண்டே இல்லாம போயிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இதுக்கிடையில காமு மாமா அரோரா தோல்ல கை போட்டு சுத்தினது இவங்களுக்கு பொசஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பாரு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமித் சொல்றல சாஞ்சிட்டு இருந்தாங்கல்ல, அந்த விஷயத்த வேணும்னு தான் பண்ணேன்னு சொல்லிட்டு காலையில சொல்லிட்டாங்க. அது எனக்கு தெரிஞ்சு வேணும்னு பண்ணல. அது அமித் அவர்கள்ட்ட, அமித்தை வந்து இன்னொரு தண்ணி பழமா தான் பாரு பாக்குறாங்க, ஓகேவா? அமித்தை இன்னொரு தண்ணி பழமா பார்த்து ஜாலியா பழகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா தான் பேசிட்டு இருக்காங்க. அமித்தை பொறுத்த வரைக்கும் பார்வை அவங்களோட குழந்தை மாதிரி தான் பார்த்து பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏன்னா அமித்தை பொறுத்த வரைக்கும் நிறைய அட்வைஸை மட்டும் தான் கொடுக்குறாங்க பாருக்கு. மற்றபடி இந்த கேமை பத்தி பேசுறதோ இப்படி பண்ண அப்படி பண்ண இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் அவங்க பிளானே பண்ண மாட்டாங்க. அமித் அவர்கள் விஜே பாருக்கு அட்வைஸை மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஒரு கட்டத்துல நேத்தா முந்தானத்தோ நினைக்கிறேன், பார் வந்து அமித்தோட சோல்டர்ல ஒரு மாதிரி சாஞ்சு இப்படி இப்படி ஃபன் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அந்த விஷயத்தை பார்த்து நம்ம காமுக்கு பொசஸ் ஆயிருக்கு, ஓகேவா? காமு வந்து ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிருக்காப்ல. அந்த விஷயத்தை வினோத்ல சொல்லியிருக்காப்ல. அப்ப வினோத் காலங்காத்துல பாருக்கிட்ட சொல்றாங்க, என்னன்னா இப்படி நீ பண்ணல, அது அவனுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, ஸோ அவனுக்குள்ள உண்மையாவே ஃபீலிங்ஸ் இருக்கு, ஸோ நீ அதை புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு வினோத் வந்து பாருக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பாரு அந்த இடத்துல பக்கத்துல அமித் உட்கார வச்சு என்ன சொல்றாங்க தெரியுமா? எனக்கு தெரியும் அவனுக்கு ஹர்ட் ஆகுன்னு சொல்லிட்டு நான் வேனுக்குன்னே தான் பண்ணேன்னு சொல்லி சொல்றாங்க. இது அவங்க வந்து பேச்சுக்கு சொன்னாங்களா இல்ல உண்மையாவே யோசிச்சு பண்ணி சொன்னாங்களான்னு தெரியல. ஆனா அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. அப்ப அமித் ஒரு மாதிரி ஆயிட்டாரு, என்னது என் சொல்றல சாஞ்சது வேணும்னு பண்ணி அவனை அவனை வெறு வெறுப்பேத்த பண்ணியான்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி பதறி போயிட்டாரு. பதறி போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்கிறாரு, நீ நீ பண்ணது தப்பு, நீ உண்மையா அப்படி என்கிட்ட பழகுனா தயவுசெய்து இப்படி பண்ணாத, அது அது நல்லா இல்லை, அப்படி பண்ணாத, நான் அப்படி உங்ககிட்ட பழகல, நான் வந்து உனக்கு நீ நீ என்கிட்ட சில பல அட்வைஸ் கேட்கற நான் கொடுக்குறேன், ஆனா நீ வந்து என்ன அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா அது ரொம்ப தப்பு, அப்படி பண்ணாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அமித் அவர்கள் அந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல பாரு ரிட்டர்ன் மழுப்புறாங்க. என்ன பண்றாங்கன்னா, இல்ல நான் அந்த நோக்கத்துல பண்ணல, அப்படி பண்ணது அவனுக்கு ஹர்ட் ஆயிருக்கும்னு சொன்னேனே தவிர நான் அவனை ஹர்ட் பண்ணணும்னு சொல்லி பண்ணல, அதை முதல் புரிஞ்சுக்கோங்க அமித்னு சொல்லிட்டு அவங்களுக்கான விஷயத்த சொல்றாங்க. ஸோ பார்வை பொறுத்த வரைக்கும் ஏதோ சீன் போடணும்னு நினைச்சு அப்பப்போ ஒரு வார்த்தையை விட்டு மாட்டிக்கிறாங்க, ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு அமித் அவர்கள்ட்ட உண்மையா அப்படி பழகல, நம்ம கவனிச்ச வரைக்கும் தெரியும். ஆனா நான் இப்படி உங்க சொல்றதுல சாஞ்ச விஷயம் அவனுக்கு ஹர்ட் ஆகும்னு எனக்கு தெரியும், மற்றபடி நான் தெரிஞ்சு வேனுக்குன்னே பண்ணல அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்துல இதுக்கு ஒரு எண்டே இல்லாம போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு எண்டே இல்லை. இதுக்கு ஒரு எண்டு போடணும்னா காமு மாமா தான் போட்டாகணும். நீங்க நம்ம இந்த ரெண்டு பொண்ணுங்களை தப்பு சொல்லி வேஸ்ட் ப்ரோ. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ப்ரோ அரோரா சொல்லுங்க அரோரா சொல்லுங்க. ஏங்க லைவ் பாக்குறீங்களா இல்லையா? அரோரா நேத்து நைட்டு கூட சொல்லிட்டாங்க, நீ அங்க போனா போய் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நான் இங்க எனக்கு மற்ற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அவங்க கூட இருந்துப்பேன், எனக்கு பிரச்சனை இல்லடா, நம்ம வெளியே போய் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அரோரா சொல்லிட்டாங்க. பட் காமு மாமா ரெண்டு பக்கம் ஒரு டைலாக் யூஸ் பண்றாரு, உங்ககிட்டயும் பேசாம இருக்க முடியாது உங்ககிட்டயும் பேசாம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் டைலாக் யூஸ் பண்றாரு. இங்க காமு மிகப்பெரிய தப்பு பண்றாரு, அதை பார்க்காம சும்மா பொண்ணுங்களை மட்டும் மாத்தி மாத்தி போட்டு அடிச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல காமு தான் கரெக்டான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். ஸோ எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.